வணக்கம். அபிராமி அம்மை பதிகத்தை தொடர்ந்து பார்த்து வருகிறோம் அல்லவா? 10 பாடல்களை நிறைவு செய்து விட்டோம். அபிராமி பட்டர் நமக்காக அபிராமியிடம் எப்படியெல்லாம் வேண்டுகோள் வைக்கிறார் என்பதை பார்த்து வருகிறோம். ஒன்னே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். அபிராமி பட்டர், அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமூல தெய்வம், குமரகுருபரர், அவ்வை பிராட்டி எல்லாமே அருளாளர்கள். அவர்கள் இறைவனிடம், அம்மையிடம் நமக்காக வேண்டுகிறார்கள். தங்களை தாழ்த்தி கொண்டு அவர்கள் வேண்டுவது போல் வேண்டுகிறார்கள் என்றால் அவர்கள் நமக்காக வேண்டுகிறார்கள் என்று அர்த்தம். அதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் தங்களை தாங்களே தாழ்த்தி கொண்டு உலக மக்களுக்காக அன்னையிடம் வேண்டுகிறார்கள். இங்கு எனக்கு இதை அருள் என்று அவர்கள் கேட்பது அகில உலகத்துக்கும் அவர்கள் வேண்டுவதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது எல்லோர்களுக்கும் தெரிவித்துவிட்டு இந்த 11வது பாடல், ஏழேழு பிறப்புகளிலும் புண்ணியம் செய்யாத எனக்கு, கீழான எனக்கு உன்னுடைய அருட்கண்ணால் என்னை ஈர்த்து என்னை ஆட்கொண்டு என்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கி ஆட்கொள்வாய் என்று கேட்கிறார். எத்தனையோ பிறவிகளை நான் வீணாக்கி புண்ணியம் செய்யாமல் பாவங்களை மட்டுமே சேர்த்து கொண்டிருக்கின்ற கீழான மனிதனாக நான் இருந்தாலும் எனக்கு உன் கடைக்கண் பார்வையை காட்டி தீட்சண்யமான பார்வையை என் மேல் செலுத்தி உன்னுடைய பார்வை பட்டபோதே அனைத்து பாவங்களும் கரைந்து மறைந்து போய்விடும் அல்லவா, அப்படி போய் என்னை ஆட்கொள் என்று அவர் கேட்கிறார். அவருக்காக கேட்கவில்லை, நமக்காக கேட்கிறார். நாம் ஏழு ஏழு ஜென்மங்களிலும் பலவிதமான பாவங்களையும் நற்செயல்களையும் பாவங்களை செய்து நற்செயல்களை செய்யாமல் இருக்கிறோம். அதை நமக்கு உணர்த்துகிறார். அப்படிப்பட்ட நமக்கு அபிராமி அன்னையினுடைய தீட்சண்யமான கருணை பார்வை கிடைத்து விட்டது என்றால் நம்முடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து போய் நாம் சிவனுலகத்தில் பேரின்பம் அடையலாம். நமக்காகத்தான் இதை கேட்கிறார். இந்த பாட்டை கவனிப்போமா? எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் என்மேல் ஈரெட்டொருக்க, எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டொருக்க. உங்களுக்கே அர்த்தம் விளங்கிரும். நான் படிக்கிற அந்த பிரிச்சு படிக்கிறத வச்சு உங்களுக்கே அர்த்தம் விளங்கிரும். எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டு ஒருக்க, அந்தோ எவ்விதம் உள்ளம் சகித்து உய்குவே, அந்தோ எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன், இப்பொழுது எடுத்திட்ட ஜென்மமிதனில் நன்னி எல்லளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை.
நாடெல்லாம் அறியுமிது கேட்பதேன், நின்னுளமும் நன்றாய் அறிந்திருக்கும். புண்ணியம் பூர்வ ஜனனத்திற் செய்யாத புலையன் ஆனாலும் நினது பூரண கடாட்ச வீட்செண்ணியம் செய்து எனது புன்மையை அகற்றி அருள்வாய். மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவுமிசை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. அற்புதமா இருக்கு. ஒரு நிமிஷம் அப்படியே உறைந்து போய் நிற்கிறேன். மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவுமிசை வளர் திருக்கடவூரில் வாழ். நீ திருக்கடவூரில் தினமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, அந்த திருக்கடவூர் எப்படிப்பட்டது? மண்ணுலகில் வாழ்பவர்களும் விண்ணுலகில் வாழ்பவர்களும் நித்தமும் கூடி உன்னை வணங்குவதற்காக வருகின்ற புகழ்பெற்ற புகழ் மிகுந்த திருக்கடவூரில் வாழ்கின்றவளே, உன்னை வணங்குபவர்களுக்கு சுபங்களையெல்லாம் நல்வாழ்க்கையெல்லாம் இன்பங்களையெல்லாம் வாரி வழங்குபவளே சுபநேமி, புகழ்பெற்ற நாமத்தை உடையவளே, எல்லோருக்கும் புகழை வழங்குபவளே புகழ்நாமி, சிவசாமி மயில்வாமி, அமிர்த கடேஸ்வரின் இறப்பாகத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சிவசாமியை மகிழ்வித்துக் கொண்டிருப்பவளே, அபிராமி என்ற நாமத்தை உடையவளே, உமையாம்பிகை என்ற நாமத்தை உடையவளே, உன்னிடம் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் அம்மா என்று ஆரம்பிக்கிறார். என்ன கோரிக்கை? எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் உளம் சகித்து உய்குவேன். மேன்மேல் ஏறிட்டொருக்க, இந்த துன்பங்கள் இருக்கிறதே மேலும் மேலும் வந்து என்னை போற்று அழுத்துகின்றன, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் தினந்தோறும் நாள்தோறும் ஒவ்வொரு மணித்துளியிலும் ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் என் மேல் வந்து என்னை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்க நான் எப்படி உள்ளம் சுகமாக இருப்பேன்? இப்பொழுது எடுத்திட்ட ஜென்மமெதனில், இந்த பிறவி நான் எடுத்திருக்கிறேனே, இந்த பிறவியில இப்பொழுது எடுத்திட்ட ஜென்மம் இதனில் நன்னி எல்லளவு சுகமானதொரு நாளிலும் நான் அனுபவித்ததில்லை. இந்த பிறவியில இத்தனை வயசு வரைக்கும் நான் வாழ்ந்திருக்கேன், ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருந்ததில்லை. பிறவி பிணியில் அமிழ்ந்து அழுந்தி வருந்தி துடிதுடித்துக் கொண்டிருக்கிறேன், ஒரு நாள் கூட சுகமாக இல்லையம்மா.
நாடெல்லாம் அறியும் இது கேட்பதேன், இது இந்த உலகத்துக்கே தெரியும். பிறவிப்பிணி பொல்லாதது, விதவிதமான கவலைகள், விதவிதமான துன்பங்கள், எண்ணிக்கை இல்லாத கவலைகளையும் துன்பங்களையும் நம்ம மேல போட்டு அழுத்தி வருந்த வைத்து இந்த பிறவியில ஒரு நாள் பொழுது கூட சந்தோஷமாக இல்லை என்னுமாறு என்னை வைத்திருக்கிறது. அது இந்த உலகத்துக்கே தெரியும், உனக்கு தெரியாதா? நின்னுள்ளம் நன்றாய் அறிந்திருக்கும். நீ உலக மாதா அல்லவா? உன்னுடைய உள்ளமும் உலகத்துக்கே தெரிந்ததை உன் உள்ள அறியாமல் இருக்குமா? இவ்வளவு துன்பத்தில் நான் கிடக்கிறேனே. புண்ணியம் பூர்வ ஜனனத்தில் செய்யாத புலையனானாலும், போன பிறவியெல்லாம், இதுக்கு முன்னால் வந்த பிறவியெல்லாம் வந்து பிறவியினுடைய நோக்கத்தை அறியாமல், இறைவனை நாடாமல், காலத்தையும் பொழுதையும் வீணாக கழித்த பாவியாக நான் இருந்தாலும், புண்ணியம் செய்யாமல், இறைவனை வணங்காமல், அன்பும் அருளும் உடையவனாக இல்லாமல், பிறவியினுடைய நோக்கத்தை அருளாமல் இது நாள் வந்த பிறவியெல்லாம் நான் பாவம் செய்திருக்கக்கூடிய கீழான பிறப்பை உடையவனாக இருந்தாலும், நினது பூரண கடாட்ச வீட்சண்ணியம் செய்து எனது புண்மையை அகற்றியருள்வாய். உன்னுடைய பார்வை என் மேல் விழுந்ததுனால், உன் அருள்மழை நீ பொழிந்தாயே ஆனால், ஏழேழு பிறவியிலும் நான் சேர்த்து வைத்திருந்த அந்த பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து போய் நான் தூய்மையானவனாக மாறிவிடுவேன். இமைப்பொழுதும் நீங்காமல் இறைவனை நினைத்திருக்கின்ற நிலையை அடைவேன். சிவலோக பதவியையும் அடைந்து விடுவேன் அல்லவா? அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் அம்மா என்று வேண்டுகிறார். யாரிடம் வேண்டுகிறார்? மண்ணுலகத்தில் உள்ளவர்களும் விண்ணுலகத்தில் உள்ளவர்களும் நித்தமும் கூடி அபிராமியை வழங்குகின்ற அந்த ஊரான திருக்கடையூரில் வாழ்கின்றவளே, சுபங்களை வாரி வழங்குகின்றவளே, புகழ்பெற்ற நாமங்களை எல்லாம் உடையவளே, சிவசாமியை மகிழ்வித்துக் கொண்டிருப்பவளே, அபிராமி என்ற பெயரை உடையவளே, உமையாம்பிகையே உன்னிடம் வேண்டுகிறேன் என்று வேண்டுகிறார். இத்தகைய சிறப்புகளை எல்லாம் உடைய அம்பிகையே, ஏழேழு பிறப்பிலும் நான் இந்த பிறவியினுடைய பயனை அறியாமல், பிறவி பயனை உணர்ந்து புண்ணியம் செய்யாமல், அன்பு மரலும் உடையவனாக இல்லாமல் என்னுடைய கணக்கில் ஏகப்பட்ட பாவங்களை எல்லாம் சேர்த்து விட்டேன். அதன் காரணமாக இந்த பிறவியில மேன்மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நொடியும் எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் என்னை போட்டு அழுத்துகின்றன. நான் வருந்தி திக்குமுக்காடி போய் கொண்டு இருக்கிறேன். இத்தகைய பாவம் செய்த எனக்கு உன்னுடைய அருட்கண் பார்வையை நீ செலுத்திவிட்டால் ஒரு நாள் கூட இன்பம் அனுபவிக்காமல் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்க நான் அதிலிருந்து விடுபட்டு இமைப்பொழுதும் நீங்காமல் இறைவனை நினைத்து இறைவனுடைய அடியிலே சேருவதற்கு, பிறவா பேரின்பத்தை அடைவதற்கு அது வழிவகுக்கும் அல்லவா அம்மையே, எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார். எப்படி அருமையா இருக்கு பாருங்க பாட்டு. உன் கருணை மொழியை பொழிந்து என்னை பிறவி துன்பத்திலிருந்து கடைத்தேற்றுவாய் என்பதுதான் சாராம்சம். நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் இதுவரைக்கும் உள்ள பிறவியில எத்தனை பாவங்கள் செய்திருந்தாலும் அதற்குத்தான் கண்மவினை கர்மவினை என்று பெயர். அந்த பாவங்களை எல்லாம் அவளுடைய அருட்பார்வை பட்டுவிட்டால் உடனே நமக்கு அது இல்லாமல் போய் நாம் இறைவனை நினைக்கின்ற ஒரு பெருமைக்குரியவர்களாக ஆகிவிடுவோம். இறைவனை எந்நேரும் நினைக்கின்ற செயலை உடையவர்கள் பிறவா பேரின்பத்தை அடைவார்கள். அந்த இறைவனை நினைக்க விடாமல் செய்வது நம்மளுடைய வினைப்பயன். அந்த வினைப்பயனை பூராமே அந்த அபிராமி அன்னையினுடைய அருட்பார்வை நம்மேல் பதிந்து நீக்கிவிட்டால் நாம் இமைப்பொழுதும் நீங்காமல் இறைவனை நினைத்துக் கொண்டிருக்க நிலையை அடைந்து விடுவோம். இமைப்பொழுதும் இறைவனை நீங்காமல் நினைத்துக் கொண்டிருக்கிற அந்த நிலையை நாம் அடைந்து விட்டால் நாம் இறைநிலையை பிறவா பேரின்பத்தை அடையலாம், இறையுலகில் வாழலாம். அதான் இந்த பாடல். எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேன்மேல் ஏறிட்டுருக்க அந்தோ எவ்விதம் உள்ளம் சகித்து உய்குவேன். எப்பொழுது எடுத்திட்ட ஜென்மமிதனில் என் நுண்ணி எல்லளவு சுகமானதொரு நாளிலும் நான் அனுபவித்ததில்லை. நாடெல்லாம் அறியுமிது கேட்பதே நின்னுளமும் நன்றாய் அறிந்திருக்கும். புண்ணியம் பூர்வ ஜனனத்திற் செய்யாத புலையன் ஆனாலும் நினது பூர்ண கடாட்ச வீட்சண்யம் செய்தனது புண்மையை அகற்றி அருள்வாய். மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவுமிசை வளர் திருக்கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இதான் அந்த பாடல். கருணைமலையை பொழிந்து உன் கருணை விழிகளை என் மேல் தீட்சண்யமாக செலுத்தி என்னுடைய பாவங்களை தீர்த்து என்னை கடைத்தேற்றுவாய் என்பதுதான் சுருக்கமான பொருள். மற்றுமொரு அபிராமி அம்மை பதியத்தை எடுத்துக்கொண்டு மற்றுமொரு நாளில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி.